இந்த மாதிரி வேற ஏதாவது ப்ராடக்ட் மார்க்கெட்டில் இருக்குங்களா?
கரெக்டான கேள்வி கேட்டீங்க.
ஆ.
எப்பவுமே cheap and best cheap and பெஸ்ட்னு போவாங்க.
ஆ.
இது மார்க்கெட்ல இருக்கிற இன்னொரு பிராண்டு ஆனையானும் இன்ஃப்ராரெடு மட்டும் இருக்கு இதுல.
அப்படிங்களா? ஓகே.
இது வந்து நீங்க இது சிந்தட்டிக், எவ்வளோ இழுத்தீங்கனாலும் பாருங்க, பிரிச்சிங்கன்னா எக்ஸ்பேண்ட் ஆகுதா? இங்க பாருங்க, கிழிக்க முடியுதா?
ஆ. ஆமாம்.
இல்லை இல்லை, இது வந்து ஸ்கின் கலர்ல இருக்கும். இதுல ஆனையானும் இன்ஃப்ராரெடு மட்டும்தான் இருக்கு.
Okay. Okay okay.
இது நம்மளோடது ஃபெமி ஆனையான். இதுல அஞ்சு டெக்னாலஜி இருக்கு, இதுல ரெண்டு இருக்கு.
Okay. Okay. Okay.
இதை பிரிச்சிங்கன்னா இப்படி இப்படி பிரிச்சிங்கன்னா இப்படி துணி மாதிரி பிரியுதா?
ஓகே.
அப்ப இது மண்ணோட மண்ணா மக்கி போயிடும்.
மக்கிரும்.
அப்ப இது மக்காது, இதுல இதுல கெமிக்கல் இருக்கு, இது வந்து மண்ணோட மண்ணா மக்காது, இது ஆர்கானிக் இல்லை அப்படிங்கிறதுக்கு நான் ஃபெமி ஆனியான் நாப்கினுக்கும் மார்க்கெட்ல இருக்கிற ஆனியானுக்கும் டெமோ காமிக்கிறேன் பாருங்க.
ம். ஆ. ஓகே.
இப்ப இதை வந்து நான் நெருப்பு வைக்கிறேங்க.
ஓகே.
நெருப்பு வைக்கும் பொழுது ஒரு கருப்பு கலர்ல புகை வரும். நீங்க நீங்க க்ளோஸ்அப்ல பாத்தீங்கன்னா ஒழுகும் உருகும்.
ஓகே.
புகை எப்படி வருதுன்னு பாருங்க.
ஓகே.
புகை எப்படி வருதுன்னு பாருங்க.
ஓ, அந்த கருப்பு கலரில் வருது அப்படிங்களா? ஆ, ஆமாம்.
வருதுங்களா? வருது, ரைட்.
ஓகே.
அப்போ இது இது உருகுதா? இது பாருங்க, உரு உருகி உளுந்துருச்சுல்ல, ரைட்.
ஆ, ரைட்டு.
இது வந்து சாம் நம்மளோட ஃபெமி நாப்கின் வந்து சாம்பல் ஆகிரும், புகையே வராதுங்க.
ஓகே, அது பாருங்க. ஓகே. ஓ.
முடிக்கும் பொழுது ஒயிட் கலர்ல வரும்.
ஓகே.
எதெல்லாம் ஒயிட் கலர்ல வருதோ அதெல்லாம் ஆர்கானிக்.
ஆ.
இந்த மாதிரி நாங்க இப்ப இதுல புகை வருதா பாருங்க.
ஓ. புகை பாருங்க, மேலே எதுவும் புகையே இல்லை, பிளாக்லேயோ எதுலேயுமே வரல. ஓ.
புகை வருதுங்களா?
ஆ, வரல. ரைட்டு.
உங்க இப்ப இப்ப நாலு அஞ்சு அஞ்சு பேர் எடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆ.
இது உருகி உழுகுதா இல்ல சாம்பல் ஆகுதுங்களா?
ஓ, சாம்பல் மாதிரி.
ஒயிட் கலர்ல புகை வருதா?
ஆ.
இங்க சாம்பல் தானே ஆகுது.
ஓகே. ஆமாம் மேம்.
இங்க பாக்குறீங்களா?
ஓகே. ஆ.
உருகல, பேப்பர் எரிக்கிற மாதிரி இருக்கா?
கரெக்டு. பேச ஆமாம் மேம்.
புகையும் ஒயிட்ல வருதா?
ஆ.
ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு நாப்கினை நாங்க கொண்டு வந்திருக்கோம்.
சூப்பர்.
ஒரிஜினலான ஒரு ப்ராடக்ட், அனைத்து சான்றிதழும் இருக்கு.
ஓகே. அப்படிங்களா?
எஃப்டிஏ, ஐஎஸ்ஓ, ஐஎஸ்ஐ, சிஇ சான்றிதழ், இத்தனை சான்றிதழோட நம்ம ப்ராடக்ட் இருக்கு.
ஆ. ஓகே. ம்.